இன்ட்ரெஸ்ட்.
என்னன்னா, நம்ம பார்க்குறோம், சொல்றோம், என்ன நான் போய் பார்த்தா தானே என்னால் வந்துட்டு ஒரு
ஆமா ஆமா. இதே மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் எகிப்தியன் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. பட் அங்க யாரு ஆ.
அந்த பீரியட் வந்துட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, கடல் கடந்து வாணிபம் செய்தாங்க தமிழ் மன்னர்கள் அப்படின்றது.
ம்.
இன்னைக்கு திருநல குண்டத்து மகாதேவர் பண்டபுரத்து பொண்ணுக்கு பொன்னழகுக்கு பொன்னழகுக்கு திங்கள் நாழி
பொன்னழகு. பொன்னழகு.
நாள் நெய்.
நெய்யும் கொண்ட பொன் எழுத. அதாவது இந்த இது என்னன்னா, ஒன்று விளக்கெரிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கான நெய் வரணும்.
எண்ணெய் கொடுக்குறது. ஆ.
அதுக்கு பல தானங்கள் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் இவங்க தானம் பண்ணது என்ன அப்படின்னா ஆடுகள் தான், வெள்ளாடுகள் தான் தானமாக பண்ணியிருக்காங்க.
சரி. ஆமா ஆமா. சோழர் காலத்துல ஒரு பெரிய கதையே இருக்கு.
வெள்ளாட்டு.
அந்த ஆடுகளை கொடுத்தது தஞ்சாவூர்.
லேட் நைட் வரப்ப அங்கே இருக்கிற இந்த ஐயர் என்ன பண்ணுறாரு, பூஜை செய்கிறவங்க கோயில் நட சாத்திட்டு சாமி கிட்ட இருக்கிற பூ இதெல்லாம் வந்துட்டு எடுத்து இங்கே வேலை செய்கிறவங்க, இப்போ நாட்டிய பெண்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு கோயிலை மூடிடுறாங்க. பின்னாடி தான் இவருக்கு தெரிய வருது ராஜா வராரு அப்படின்ட்டு.
ஆ.
இப்போ ராஜா வந்தால் வெறும் கையில் அனுப்ப முடியாது, அவருக்கு பிரசாதமும் மற்றது கொடுக்கணும். லேட் நைட் வராருன்னா இவர் யாருக்கெல்லாம் பூ கொடுத்தாரோ அவங்க கிட்ட இருந்து பூ திரும்ப வாங்கி ராஜாவுக்கு கொடுக்குறாரு.
ஆ. வாங்கிறாரு. ஆ.
அப்படி கொடுக்குறப்ப ராஜாவுக்கு கொடுத்த பூவில் ஒரு தலைமுடி இருக்கு.
ம்.
ராஜா வந்துட்டு இந்த சிவன்ல இருந்து பூ கொடுக்குற தலைமுடி இருக்கு, என்ன நடந்தது சொல்லு அப்படின்னா, இல்லை இல்லை சிவனோட முடிதான் அப்படின்ட்டாரு ஐயர்.
ம்.
சரி சரி சரி.
சிவனுக்கு எங்க முடி இருக்கு?
அப்போ வந்து பாக்குறாரு.
சிவனுக்கு எங்க முடி இருக்கு?
கண்டிப்பா.
நாளைக்கு நான் வந்து பார்க்குறப்ப சிவனுக்கு முடியெல்லாம் உங்களுக்கு சிரச்சேதம் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு வாரத்தில் சொல்லிட்டு அவர் போயிடுறாரு.
ஆமாமா.
ஐயரும் வந்துட்டு நான் அதான் வேணும்னு எந்த இதுவும் தவறும் செய்யலை இல்லையா, எனக்கு வந்துட்டு இது போல் ஒரு நிகழ்ச்சி வந்துடுச்சு, என்னை காப்பாற்று அப்படின்ட்டு சிவன்கிட்ட அவர் போயிட்டு இது பண்ணுறாரு.
ஆமாம்.
அன்னைக்கு ராத்திரியை தான் கனவுல சுந்தரபாண்டியனுக்கு இவர் ஜடாமுடியோட காட்சி தரார்.
குடுமியோட காட்சி சார்.
எனக்கு முடி இருக்கா இல்லையா நீ பாக்குறியா அப்படின்ட்டு அவர் ஜடாமுடியா காட்சி தர்றாரு.
ஜடாமுடியோட. ஆ.
ஆமா முடி இருக்கு. அப்போ எனக்கு முடி இருக்கிறதா தான் அர்த்தம் அப்படின்னா சரி அடுத்த நாள் காலையில் அவர் வந்து சரி கோயிலில் பார்க்கலான்னு வரப்போ அவருக்கு கண்ணு மங்கலாயிடும், கண்ணு தெரியாம.
ஓ சரி சரி.
அப்புறம் ராஜ வைத்தியரை கூப்பிட்டு ராஜகுருவை கூப்பிட்டு அவங்க இது பண்ணி அதுக்கான பரிகாரம் செஞ்சு அவர் இது பார்க்குறப்ப சிவனுக்கு இங்கே சுயமாக குடுமி இருக்கு. அதனால தான் அது குடுமிநாதர். அதான் சிகநாத சுவாமி. குடுமிநாதர் குடுமின்றது வந்துட்டு பின்னாடி ஒரு ஆட்சியாளர்களும் இருக்காங்க, குடுமின்ற டைட்டிலில் ராஜாக்களும் இருக்காங்க.
சிகநாத சமாதி. ஆமா ஆமா.
சிகநாத சுவாமி தான் வந்துட்டு வடமொழியில சிகாகிரீஸ்வரர் அப்படின்னு.
இல்லை.
இப்போ சோனாடுன்றது அப்போ இவங்க பாண்டியர்கள் இதுன்றது கொண்டருளிய, அதாவது அவங்க வீழ்த்திட்டு அவங்க அதை கேப்சர் பண்ணாங்க அப்படின்றதுக்கு இந்த
ஓகே சார். சோநாடு கொண்டு அது வந்து அதை எடுத்துட்டாரு. இழுத்து வந்தாச்சு. வேற திரிபுவன சக்கரவர்த்தி அடிக்கடி படங்கள்ல கேள்விப்படுவோம். எனக்கு கரெக்டாக எழுத்தே அப்படிதான் இருக்கு. திரிபுவன சக்கரவர்த்தி.
திரிபுவன சக்கரவர்த்தி ஆக்சுவலாக மூவேந்தர்கள்னு சொல்றோம் இல்லையா, மூவேந்தர், ஆமா, அந்த மூவேந்தர் இது பண்ணதை வந்து திரிபுவன அப்படின்றத வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க.
அதான் அதான் மூவேந்தர். ஆமாம், திரிங்கிறது மூணு. ஆமாம், அவங்களுக்கு தலைவர் நாங்க. ஆமாம்,
நீங்கள் கோயிலுக்கு பார்க்க வந்ததுனால இப்போ இந்த விஷயத்தை வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
அதான்.
ஒரு சில பேர் வெறும் சாமியை பார்த்துட்டு போகிறோம்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவாங்க, டைம் இல்லை அப்படின்றது.
ஆமாம் ஆமாம், இதுக்காக தான்.
வந்ததே அதுக்காக தான். ஏன்னா நம்ம பண்பாடு நமக்கு குறைஞ்சி இருக்குங்கிறப்ப நமக்கே தெரியாம
ஆமாம் சார், தமிழ் தமிழ்
ஆமாம்
நமக்கே பெரிய
வரலாறுன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மூணுத்துக்கு பேர் கல்வெட்டு, சிற்பக்கலை. அதாவது இன்னைக்கு ஒரு யூனிவர்சிட்டி நம்ம பெருசா இது பண்றோம் அப்படின்னா அன்னைக்கு கோயில் சார்ந்த இடத்துல வந்துட்டு இது இருந்தது.
ஆமாம் ஆமாம். நம்முடைய வரலாறு இல்லைங்க, எவ்வளோ பெரிய மிகப்பெரிய வரலாறு இல்லை. ஆமாம் ஆமாம், கோயில் தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருந்தது.
இது வசந்த மண்டபம் சார், இது பேர் வசந்த மண்டபம்.
இது பேர் வசந்தா.
இங்க வந்துட்டு இவர் பெருமாள் இருந்திருக்காரு.
பெருமாள்
இப்ப பெருமாள் சிலை இங்க கிடையாது, பரம்பூர்ன்ற ஊருக்கு மாத்திட்டு அங்க பூஜை நடக்குது.
இந்த ஓவியம்.
இது பாருங்க அந்த ஓவியம், இது பார்த்தா இந்த பில்டிங் இது பண்ற ஓவியம் தான். சிவன் நடனம், உடுக்கையும் சூளம், ஒரு பெண் வந்துட்டு தீபம் ஏந்தி நிற்கிற மாதிரி இருந்தது.
ஆமாம்,
இது குடுமியான்மலை சிற்பம், 10ஆம் நூற்றாண்டு சிற்பம் இது.
10ஆம் நூற்றாண்டு ஓவியம் உள்ள இருக்கு.
பெயிண்டிங் உள்ளவும் இருக்கும், உள்ளவும் இருக்கும். அதாவது
தெரியுது. அந்த ஒன்று மட்டும்.
இந்த ஒன்று வரைக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஆமாம், அதெல்லாம் தெரியுது. மீதி எல்லாமே
இதுவுமே மோர் தென் 25 years ஆயிடுச்சு இது ரெனோவேட் பண்ணி. மற்றது எல்லாமே அந்த நம்பரிங் போடுறதுக்கு ரீசன் தான். இந்த பில்லர் இந்த இடத்துக்கு வந்தால் தான் இது வந்துட்டு பில்டிங் இது பண்ண முடியும்.
சரியா இருக்கும். பெரிய விஷயம் தான் அது.
மாற்ற
இல்லை, அதான் நம்ம நீங்கள் பார்த்தப்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அது பெரிய சாமர்த்தியம் தான். கரெக்டாக பெருசாக இருந்தாலும் சரியா இருக்கணும்.
இப்போ அந்த அளவுக்கு வேலை இல்லை சார், கல்லில் வேலை செய்யறது கிடையாது ரொம்ப.
புரியுதுதான்.
இப்போ எல்லாமே மிஷின் வந்துருச்சு. இல்லை ஒரு சில அந்த இதில் நூலுக்காக ஒரு சில டிசைன் காட்டுறேன்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அந்த டிசைன் மிஷின் போட்டான்னு வச்சுக்கோங்க, கல் வந்துடும்.
நம்ம அண்ணா ஒருத்தர் மாப்பிள்ளை ஒருத்தர் கற்றுக்கிட்டார் சிற்பத்தில் இது பண்ணாரு. அப்படியே சொன்னார், அந்த ரேட்டை கொடுக்க மாட்டாங்க, நம்ம உட்கார்றதுக்கு நேரமும் தர மாட்டான்.
72 சார்,
ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்னு கேட்பான்.
72.
அன்னைக்கு பைஜியா பைஜியா சம்திங் சொல்லுவாங்க அந்த லேண்ட் கனெக்ட் அந்த லெமுரியோட இது
அப்ப அந்த இது நேச்சுரலாக உருவாயிருக்கு பாருங்க.
இயற்கை சேர்த்தது இல்லை. அங்கே எப்படி போனாங்க அவ்வளோ நுண்ணிப்பான ஒர்க்கு.
போகிறதுக்கு ஒரு ஒத்தடி பாதை மாதிரி ஒரு இது போட்டிருக்காங்க சார். ஒரு சில இடத்துல அங்கே உட்காந்து செய்யறதுக்கு ஒரு 3 அடி வந்துட்டு கேப் இருக்கு.
இல்லை, இருந்தாலும் அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணுறது கேப் இருக்கு.
நான் போயிருக்கேன், நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
சரி சரி.
முடியாது இல்லை, அங்கே என்ன இருக்குன்னு நான் நேரடியாக போய் பார்க்கணும்ல. அதை வடிச்சவரோட சிலையா இல்லை ஒரு ராஜாவோட சிலையான்னு தெரியல. அவங்க கீழே வந்துட்டு சிற்பமா அவர் கை கும்பிட்ற மாதிரி இப்போ இது பண்ணியிருக்காங்க.
கீழே இருக்கு கும்புற மாதிரி
அதிகமாக வடிச்சவராக தான் இருக்கும், ஸ்தபதியாக தான் இருக்கும்.
வடிச்சவராக தான் இருக்கு.
பரவாயில்ல.
அந்த இடத்துக்கு போய் ராஜா பார்க்கவும் மாட்டோம்.
எல்லா இடம்.
எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த லெஃப்ட் சைடில் உங்களுக்கு அந்த பிளாக் லைன் தெரியுங்களா, அது டேமேஜ் ஆகுது. அதே போல் பின்னாடியுமே கொஞ்சம் டேமேஜ் ஆகுது, அதனால் நிறுத்திடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் இந்த கல்வெட்டு. இந்த இசை கல்வெட்டுன்றது அந்த பள்ளம் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து கீழே வரைக்குமே பேராகிராஃப் இருக்கு பாருங்க. முதல் பேரா, செகண்ட் பேரா, தேர்ட் எஸ்,
ஆமா, அதான் பார்க்கணும். செய்யுள் இதாவே இருக்குது. நிறைய சின்னதா இருக்குன்னு நினைப்பாங்க.
பெரிய பேரா, 7 ஸ்வரங்கள். அந்த ஸ்வரங்களுக்கான விளக்கத்தை அன்னைக்கு பல்லவ கிரந்தம்ன்ற மொழி பிராமி எழுத்துக்கள் அதில் தான் அதை வடிச்சிருக்காங்க.
ஆமா, பல்லவ பிராமி எழுத்து தான்.
இதுல இந்த பல்லவர்கள் வந்துட்டு பரிவாதினின்ற வீணை வந்துட்டு அவங்க தனியாக ஒரு இது பண்ணியிருப்பாங்க. அந்த வீணை வந்துட்டு நம்ம ஸ்டாண்டிங் பொசிஷன்ல இருந்து அதை வந்துட்டு வாசிக்க முடியும். ஸோ அந்த வார்த்தைலாம் வர்றதுனால இது பல்லவரும் பாண்டியரும் சேர்ந்து பண்ணதாக தான் வந்துட்டு இது பண்ணுறோம்.
இதுதான் முதல் ஒர்க் இங்க.
ஆமாம், அதுக்கு அடுத்து கூட இருக்கு
உங்களது எடுத்துங்க, உங்க நம்பர் தேட.
இந்த ரெண்டு சுனை இயற்கை சுனை நம்ம உள்ள விண்டோல இருந்தே பார்த்துக்கலாம்.
ஆமா, அது இந்த விநாயகர் சிலையும் 700 கிபி 700 தான்.
ஆமாம், 714 ஸ்டார்டிங் வந்துட்டு 714 சார்.
ஓகே, 714. ஓகே, 780.
ஃபினிஷ் பண்ணது 780 சார். 66 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க சார்.
ஆனால் 700கள்லாம் கிட்டத்தட்ட பல்லவ டைனாசிட்டி தானே, அதனால தான் கேட்டேன். இப்போ இங்கே சோழாஸ் இருந்திருக்கலாம், அதுக்காக நான் கேட்டுக்கிட்டேன்.
அதாவது பொதுவாக அதாவது இந்த தமிழ் ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல்லவர்கள் காவிரி ஆறை தாண்டி இந்த பக்கம் கீழே வரல, தெற்கு பகுதியில் வரல அப்படின்றது ஒரு கான்செப்டாக சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பல்லவாஸ் வராமே இருந்தால் கூட அவரோட காலடி கீழே இருக்கிற சிற்றாசங்கள்
நம்ம செய்யற சென்னையில் ஒரு விழா இருக்கும், இங்கேயும் ஒன்று.
17க்கு 16
கான்கிரீட் போட்ட மாதிரியே ஃபினிஷர்.
கிளியர் ஃபினிஷிங்
அதான் குடுமியான்மலையில் பார்த்துருப்போம். Same thing sir.
Clear finishing 17க்கு 16. இங்கே சதுரமாக இருக்கும்.
ஆமாம், அதான் டைமென்ஷன் ஃபிக்ஸடுங்கிறது பெரிய விஷயம்.
அதே மாதிரி இந்த கேப், அதாவது பாறையில், ஆமாம், ஆவுடையார் சதுரம், ஆவுடையாரும் சதுரம் 5க்கு 5.
இது ஆவுடையார் சதுரமாக இருக்காது, ஆவுடையார் சதுரம். ஆமாம் ஆமாம், இது
எஸ், மேலே இருக்கிற ஆவுடையாருக்குமே வந்துட்டு அந்த கேப் கிடையாது
ஆமாம். இல்லை, அது தெரியுது.
இல்லைங்களா? இந்த கார்னர் பார்க்கலாம், அது ஒரு வேட்டி மறைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு விஷயம், இதெல்லாம் இருங்க ஒரு நிமிஷம், இப்படி விலகுங்க சார்.
கொஞ்சம் லைட் மட்டும் அடிக்கணும் சார், ஒரே அது சீர்படுத்திக்கிட்டே இருக்கணும். 2-3 வருஷம் சீர்படுத்தி தான் கொத்தது நடக்க முடியும்.
அதுதான் சொல்கிறார்.
இல்லை, இதே மாதிரி தான் ஸ்ரீரங்கத்தில் பண்ணியிருப்பாங்க. பட் அது பெரிய ஸ்ட்ரக்சர், பிற்காலம், அது ரொம்ப பிற்காலம்.
ரெண்டு இதுவா இருக்கும். அதாவது யாழியே ரெண்டு இதுவா, ஒரு சிங்க முகமும் ஒரு யானை முகம், ஒரு சிங்க முகம் யானை முகம்னு சொல்லிட்டு அவங்க.
அது யானை முகம்.
ஆமாம் சார், இன்ன வரைக்கும் தாங்குது இல்லைங்களா?
இன்ன வரைக்கும் 1000 வருஷம் தான்.
1000 வருஷம் அது வந்துட்டு இதுவாகுது.
ஒரு ஓவியம் 1000 வரும்.
நம்ம வீட்டுக்கே அடிச்சார் 3 வருஷத்துக்கு ஆக மாட்டேங்குது. ஏசியன் பெயிண்ட் அது இது.
போலாங்களா?
ஆ தெரியும்.
அருமை.
போலாம்ல?
ஆ,
பாத்து விநாயகர் பாருங்க, யானை, சிலந்தி, சிலந்தி.
யானை தெரியுது, யானை பார்த்துட்டு சாந்தி.
இங்க வந்துட்டு பெண் பாருங்க, பெண்ணோட உருவம். இதுல 3 பெண்கள் வந்துட்டு இது பண்ற மாதிரி.
ஆமா, இது மேல இங்கேயும் ஒரு பெண் இருக்கு, குடுமி கொண்டை போட்டு. இங்க தெரியுது, தெரியாதா? பூ பக்கத்துல நிக்கிறது. அது கரெக்டாக நம்ம இல்லை. இந்த மாதிரி கலர்ஸ் நம்ம நார்மலாக பார்த்துருக்கோம், காவி தான். பட் அங்கே அந்த கொடுத்துருக்க அந்த கத்திரிப்பூ கலர் இதெல்லாம் இது வரைக்கும் அதான் சொல்லுங்க.
பிளாக் பிளாக் அந்த மாதிரி இருக்கும். ஆமாம், அந்த பள்ளி அறையிலே இருக்கும். அதே மாதிரி இவங்க புடவையோட டிசைன்
அதான் கீழே என்ன செதுக்கியிருக்காங்களோ அதை அந்த புடவை டிசைன்லையும் கொண்டு வராங்க. அதான் பெரிய விஷயம். அது இந்த கலர், இந்த இது காவி, இது பழைய இதுதான், பழைய இதுன்னு வரும். இந்த இது பக்காவான போட்டு ஒரு கலர்.
இதை அதான் இதை விரிச்சா இதை எப்படி சாஃப்ட் நீங்க இது பண்ண முடியும், அந்த சாஃப்ட்னஸ் உங்களுக்கு இருந்து பாக்குறப்ப தெரியும்.
ஆமா, அதான் இதை வந்து எப்படி இருக்கும் உள்ள
நீங்க போய் தொட்டாலுமே அந்த இது
தெரியும். அதான் இது கட்டிருக்காங்க. இந்த மேல பூச்சி ஒரு பண்ணிருக்காங்க. பூச்சி சரி சரி செஞ்சிருப்பாங்க. இந்த ஹைடி கீழே தான் நான் பக்காவா அப்படியே
கும்பாபிஷேகம்
பொதுவாக ஏதாவது சொல்லிருக்காங்க. சாண்ட் கோயிங் வந்து நாஸ்தி ஆயிடுவாங்க, சாண்ட் கோயிங் நாஸ்தி ஆகிடுவாங்க. அதுக்காக தான் போல பார்த்துக்கலாம். அந்த ஸ்ரீலங்கா இருந்தாங்க, அடிச்சு நொறுக்கிறாங்க பாதி இதோட மைனர் காலியாச்சு.
தமிழ்நாட்டில்
ஆமா, அது கர்நாடகா
தமிழ்நாட்டில் அதை வந்து சேர்க்கணும்.
ரொம்ப மோசம்.
ஒரு சில பாலிசிகள் தான் சார். என்ன கவர்மெண்ட்
கலைகளையும் பாதுகாத்தாங்க. அப்பதான் அடுத்த சமுதாயத்துக்கு புரியும்.
பாலிசிங்கிறது வந்து ஃபிக்ஸ் ஆகும்.
நம்பிக்கை வேற, இது வேற. கலைகளை பாதுகாத்தா
இந்த ஓவியம் 10ஆம் நூற்றாண்டு சிற்பம் கிளியராக இருக்கும்.
இது 7 கன்னிமார் சிலை ஐயா.
7 கன்னிகள் ஓவியம். நான் சொல்றேன் அந்த 10ஆம் நூற்றாண்டு ஓவியம்.
பின்னாடி போகுது.
இது கன்னிமார் சிலை.
கன்னிகள் தான், சப்த கன்னிகள்.
அதுதான் அது வந்து ஃப்ளவர் தான் சார். சப்பாத்தி கறி போயிடலாம்.
இதுவே கீழே வந்து பெருமாளும் மேல அன்னப்பறவையா வந்து பிரம்மா. எங்க உள்ள சிவன், சிவனோட காலடியில வந்துட்டு வராக ரூபத்துல இவர் இருக்காரு, துணி மறைச்சிட்டு. மேல பிரம்மா வந்துட்டு அன்னப்பறவை.
ஆமா.
அடிமுடி பார்க்கறதுக்கான ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த கான்செப்ட்.
ஆமா.
பொதுவாக வந்து கருவறை தனியாக இருப்பாங்க. இந்த தனி இதுவாக செஞ்சு திருநலம் அப்படின்றது அது எந்த அளவுக்கு
ம்
இடம் கூட அப்படியே அருகோணத்துல தான் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
ரெண்டாவது லைட்
கொண்டை பாருங்க, எவ்வளவு பெரிய கொண்டை.
குலதெய்வம் அவங்க. நான் சொல்றேன், பிரமிடு முத்திரையோட வழித்தோன்றல் சார். அவங்க இருந்தவங்க, அவங்க உயிரோட ஆட்கொண்டாரோ உயிர் கொண்டாரோ உயிரோட இருந்தவங்க.
இருந்தவங்க இருந்தவங்க எப்ப பண்ணாலும் உங்க திருச்சி கரூர் எல்லாமே அந்த பேரு சாதாரண ரொம்ப
அவ்வளவு திடகாத்திரமா இருந்து, சரிங்களா? அதான் ஆக்சுவலாக அவங்க கொடும்பாளூர் தான் இதுவாக இது பண்ணியிருப்பாங்க.
அரசாட்சி அவங்களுக்கு.
ஆமா. அதே போல என்னன்னா, இன்னைக்கு இங்கிருந்து மைக்ரேட் ஆகுறவங்க நிறைய. மதுரை பக்கத்துல சருகோலைப்பட்டி அப்படின்னு ஒரு ஊரு, மொத்த கிராமமே வந்துட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு முறையா யாராவது ஒரு குடும்பம் வந்துட்டு வந்துட்டே இருக்கும். அதே போல ரொம்ப நாளா வெளிநாடு போயிருப்பாங்க, அவங்களும் திரும்ப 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 வரப்ப எப்ப வராங்களோ அவங்க இது பண்ணிட்டு
வருவாங்க. இங்கேருந்து வந்து சென்று கொண்டே இருந்து வருவாங்க. யாராவது வந்தாங்க.
சார் வணக்கம்.
சாப்பிட்டியாவ?
ஆ சாப்பிட்டேன்.
எத்தனை
ஆடி போற வந்துட்டு தேர் திருவிழா 12 10 நாள் திருவிழா, 10 ஊர் மண்டகப்படி நடக்கும்.
10 ஊர் மட்டும்.
ஆமா, அந்த ஆமா, அந்த தானம் கொடுத்தது இது பண்ணது இவங்கெல்லாம்
ஒரு நாள் ஒரு ஊர் இருக்கு. இதெல்லாம் ரெனோவேட் பண்ண வேண்டியது.
இல்லை சார்.
இது வன்னி மரம் தான் சார். இது ஆ, வில்ல மரம், ரைட்.
வில்வம் சார். இதனோட பழம் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். எவ்வளோ உடம்பு சூடு இருந்ததுனாலும் ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னா, இல்லை ஜூஸ் போட்டு சாப்பிட்டா உடனே வந்துடுது அந்த எஃபெக்ட்.
குளிர்ச்சி, பயங்கர குளிர்ச்சி அது. இந்த கீழே வண்டி.
இல்லை, கையில சிவலிங்கம்
தவறு
தவத்தில் இருப்பார். ஆனாலுமே அவங்களோட அந்த புடவையை இது பண்ணாங்க.
பிடிச்சிருந்துச்சு. அந்த மனம் அங்க போய்
ஆமா, ஸோ அதுதான்.
அந்த குரங்கு சிரிக்கிற மாதிரி குரங்கு வந்து சிரிக்குது.
ஆமா, அது பக்கத்துல
அவனோட மனம் ஒரு பக்கம் இருக்குது. அதை பார்த்தாலே பார்க்க ரொம்ப சிம்பாலிக்கா வச்சிருக்காங்க. அது படிச்சவங்க தெரிஞ்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த குரங்கு கண்டுபிடிச்சாங்க. இது உடஞ்சிருச்சு கையில. அதான் இந்த சைடு அம்பு இருக்குது. கண்டிப்பா இந்த பில்லோட தான் இருந்திருக்கலாம். தோக்கத்தை அவ்வளோ.
இல்ல உடைச்சாங்க. முகலாய படையெடுப்பு கண்ணப்ப நாயனார்,
ராவணன்
இரணியவர்மன் நரசிம்மர், வல்லப விநாயகர். இந்த எந்த ஒரு இந்த பக்கம் பார்க்கலாம்.
10-15 வருஷம் ஆகுது.
அப்புறம் நல்ல வேலை
அங்க வந்து 12
ஆமா.
ஆயுதம் ஆயுதம் வச்சுட்டு இளமை கூட இருப்பார். இவர் வந்துட்டு சாந்தமான முகத்தை முதுமையாக ரெண்டு வயசு
இறங்கு இறங்கு.
பக்கம் போ. அவ்வளோதான். நீ அங்கே உட்காந்துக்கலாம். நீ இங்கே தானே என்ன துரத்துற. நான் மேலே போனால் நீ என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண முடியாது சாமி. உன்னை விட்டுருவோம், அவ்வளோதான். ஆமாம்,
இளமைக்கும் முதுமைக்கும் எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு அந்த வித்தியாசம்
இல்லை பார்த்தோன்னு கண்டுபிடி. அதான் நினைக்கிறேன். இருக்கா இது திறந்துருக்கு. இப்போ போட்டுக்கிறது என்னது இருக்கும்? அதான் இதான் இதுக்குள்ள தான் திருப்பி பார்த்து வர்றேன்.
இதானா பாம்பு ஏதாவது இருக்கு பார்த்து தோழ. மலைக்கு இடிக்கல, வெயில்ல அது மாட்டிட்டு உட்காந்துருக்குல்ல.